என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. உலகத் தமிழர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம Ulolli ஓகம் அகாடமி சார்பாக இன்னைக்கு உடல் நலம் மனவளம் சார்ந்த பயிற்சிகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. உடல் எடை எவ்வாறு குறைக்கணும், ஹார்மோன் இம்பேலன்ஸ்டா இருக்கு, அதை எவ்வாறு சமநிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும், மன அழுத்தத்திலே இருக்கிறோம், மன அழுத்தத்தை இருந்து எவ்வாறு விடுபடுவது, தூக்கமின்மை, சாப்பிடும் போது அந்த சாப்பாடு செரிமானமின்மை, சாப்பிட்ட உணவு செரிக்காமல் இருத்தனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், பல கேள்விகள் இன்றைய காலகட்டத்திலே எழும்பி இருக்கிறது. அதற்கான தீர்வாக நாம் ஓக பயிற்சி முறைகளையும் உணவு முறைகளையும் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் குறிப்பாக தொல்காப்பியத்தில் ஓகம் பற்றிய பல குறிப்புகள் இருக்கின்றன. திருமூலர் திருமந்திரத்தில் அற்புதமான விளக்கங்களை திருமூலர் குறிப்பிடுகிறார். உடம்பை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், உயிரை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறார். அதனால் இப்பொழுது நாம் பார்க்க இருப்ப அனைத்தும் உலகத் தமிழர்களுடைய நலன் கருதி தமிழில் ஓகம் என்கிற அடிப்படையில் ஒவ்வொரு ஆதனத்திற்கும் தமிழில் என்ன பெயர் இருக்கிறது, அந்த பெயருக்கான காரணம் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன என்பதையெல்லாம் இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இதை பற்றி இன்னும் விரிவாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ முதல்ல தொடக்க நிலையில் இருப்பவர்கள், இப்பதான் முதல்ல ஓக பயிற்சியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த பயிற்சியை முதல் முக்கியமானது கதிர் வணக்கம். கதிர் வணக்கம் என்பதை சூரிய நமஸ்காரம் என்று சமஸ்கிருதத்தில் சொல்கிறார்கள். இதை கிழக்கு பக்கமாக நின்று பயிற்சி செய்ய வேண்டும். அதை இப்ப நம்ம பார்க்கலாம். அதை திருமந்திரத்தோடு நாம் அந்த பயிற்சியினை செய்ய இருக்கிறோம். செய்யலாமா? வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இப்ப கதிர் வணக்கம் பண்ண போறோம். இது எல்லா வயதினரும் பண்ணலாம். முதல்ல இது வார்ம் அப் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அளவிலே உடலை தளர்வாக வைத்துக் கொள்வதற்கு, உடலை லகுவாக வைத்துக் கொள்வதற்கு இந்த பயிற்சி உதவி செய்கிறது. கதிர் வணக்கம் என்று சொல்லும்போது 12 படிகள் இருக்கின்றன. அவற்றை ஒவ்வொன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு நிலையிலும் 5 வினாடிகள் நாம நிற்கலாம். இதை தொடர்ந்து செய்யும் பொழுது இரத்த ஓட்டம் உச்சந்தலை முதல் உள்ளம் கால் வரை பரவ ஆரம்பிக்கிறது. நம்முடைய பிராண ஓட்டத்தை அதிகப்படுத்துவதற்கும் இது உதவி செய்கிறது. இதை திருமந்திரத்தோடு நாம் செய்ய இருக்கிறோம். முதலில் நின்ற நிலையில் செய்யக்கூடிய ஆதனம் அனைவரும் கவனிக்க வேண்டும். இரண்டு கால்களையும் நன்றாக ஒன்று சேர்த்து கொண்டு கைகளை வணக்க முத்திரையில் வைத்துக்கொண்டு நாம் மூச்சுக்காற்றை கவனிக்க வேண்டும். 3 முறை ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தை சொல்ல வேண்டும். இப்பொழுது திருமந்திரத்தோடு நாம் பயிற்சியினை தொடங்க இருக்கிறோம். இந்த ஸ்டாண்டிங் போஸ் என்று சொல்லக்கூடிய நின்ற நிலையில் பண்ணக்கூடிய ஆதனத்திற்கு பெயர் மலை ஆதனம். முதல் ஆதனத்தினுடைய பெயர் மலை ஆதனம், நின்ற நிலையில் செய்யக்கூடிய ஆதனம். இந்த நிலையில் நாம் மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறோம். மெதுவாக கைகளை உயர்த்திய நிலையில் பின்பக்கமாக மெதுவாக வளைதல். உடம்பார் அழியில் உயிரார் அழிவர். மெதுவாக முன்பக்கமாக வளைதல். திடன்பட மெய்ஞானம் சேரவுமாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பினை முன்னம் இழுக்கு என்று இருந்தேன். உடலினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்பினுளே உத்தமன் கோவில் கொண்டான் என்று உடம்பினை யாம் இருந்து ஓம்புகின்றேனே. உள்ளம் பெரும் கோவில், ஊன் உடம்பு ஆலயம். வள்ளல் பிராணிற்கு வாய் கோபுரவாசல். தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். கள்ளப்புலன் ஐந்தும் காளா மணி விளக்கே. 3 முறை ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தை சொல்ல வேண்டும்.
பயிற்சியினை மெதுவாக தளர்த்தி கொண்டு கைகளையும் கால்களையும் தளர்த்திய நிலையில் நின்ற நிலையில் இருத்தல் அவசியம். இன்ஸ்டன்ட் ரிலாக்ஸேஷன் டெக்னிக் IRT. பயிற்சியினை முழுமையாக தளர்த்திக் கொள்ளலாம். இப்பொழுது நாம் பார்த்திருக்கிற இந்த கதிர் வணக்கம் அனைத்து வயதினரும் பண்ணலாம். ரொம்ப எளிய பயிற்சி முறை. இது தொடக்க நிலையில் ஓக பயிற்சியினை கற்றுக்கொள்ள வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த பயிற்சி முறையை தொடர்ந்து செய்யலாம். இந்த பயிற்சியை 5 சுற்றுக்கள் பண்ணலாம். 5 ரவுண்ட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அந்த அளவுல நம்ம பண்ணலாம். இன்னும் நல்லா பயிற்சி பெற்று இருக்கிறவர்கள், நல்ல பயிற்சியாக இருக்கிறவங்க 10 சுற்றுக்கள் வரைக்கும் பண்ணலாம். இது முதல்ல வார்ம் அப் அப்படின்னு சொல்லக்கூடிய உடலை லகுவாக்குவதற்கும் உலகை சமநிலைப்படுத்துவதற்கும் இது பயன்படும்.